Audio Jungle.
இப்பொழுது பாருங்கள், இன்னொரு மாடல். அதாவது இது கொஞ்சம் நீண்ட வாக்கியம். நீண்ட வாக்கியங்களை எப்படி கேள்வி வாக்கியமாக மாற்ற வேண்டும் என்பதை இப்பொழுது பார்ப்போம். இந்த பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான் சொல்றேன். You play cricket in your school daily. You play cricket in your school daily. இது என்ன சென்டென்ஸ்ல இருக்குது? என்ன ஃபார்ம்ல இருக்குது? Present tense. இப்போ இந்த பிளேங்கிறத பிரிக்கிறோம். எப்படி பிரிக்கிறோம்? Two plus play. அப்போ என்ன வரும்? இந்த யூ இங்க வரும். யூ. அப்போ do you play cricket in your school daily? இதுக்கு ஆன்சர் என்னது? எஸ் ஆர் நோ, ஆமா அல்லது இல்லை. இனி நல்லா பாருங்க, இதை இதை வந்து பிளேங்கிறத வச்சு ஒரு கொஸ்டின் எடுத்து பார்ப்போம். What do you do? இந்த மாதிரி வெர்புகளை வச்சு கொஸ்டின் எடுத்தா டூ டஸ் டூ தான் வரும். What do you do in your school daily? Play cricket. சரியா? அதே மாதிரி இந்த வார்த்தையை வச்சு எடுக்கிறோம். இதை வச்சு இதை ஆன்சரா வச்சு கொஸ்டின் எடுத்தா இதுல இருந்து தான் எடுக்கணும். What do you play in your school daily? What do you play in your school daily? என்னது? கிரிக்கெட். இனி இதை ஆன்சரா வச்சு கொஸ்டின் எடுக்கணும். இதை மட்டும் வரையும். என்ன வரும்? என்ன கொஸ்டின் பண்ணலாம்? இன் your ஸ்கூல்னா ஒயர். அப்போ where do you play cricket daily in your school? அதே மாதிரி இந்த டெய்லிங்கிற ஆன்சர் ஆச்சு ஒரு கொஸ்டின் என்ன வரும்? When do you play cricket in your school? Answer daily. So இது கொஞ்சம் பெரிய வாக்கியம். இதே மாதிரி தான் எவ்வளோ பெரிய நீண்ட வாக்கியமாக இருந்தாலும் முதல்ல நீங்கள் பிரித்து அதை கொஸ்டின் ஃபார்முக்கு கொண்டு எஸ்ஆர் நோ டைப்பு கொண்டு வந்து அதில் இருந்து what, where, when, how என்ன வேணாலும் கொஸ்டின் வேர்ட்ஸை போட்டு அழகாக எடுக்கலாம். அதே மாதிரி பாருங்க, he plays cricket in his school. இது டஸ் ஃபார்முக்கு மாற்றிருக்கேன், வேற ஒன்றுமே செய்யல. He plays cricket. அப்போ இந்த பிளேஸ் எப்படி மாறுது? டஸ் பிளஸ் பிளே.
சப்ஜெக்ட் எங்க வரணும்? சென்டரில் வரணும். அப்போ என்ன வரும்? டஸ் he play வந்துட்டா? Does he play cricket in his school daily? Yes or no? இனி இதுல இருந்தே கொண்டு வாங்க. இது ஆன்சர் ஆகுது கிரிக்கெட். அப்ப என்ன வரும்? What does he play in his school daily வந்துட்டா? What does he play in his school daily என்னது? கிரிக்கெட். அதே மாதிரி இந்த இன் his ஸ்கூல்ங்கிறத ஒரு ஆன்சரா வச்சு ஒரு கொஸ்டின் எடுக்கணும், இதுல எடுக்கணும். இப்போ என்ன பண்ணுவாங்க? Where where does he play cricket daily? Where does he play cricket daily? எங்க? In his school. அதே மாதிரி இந்த டெய்லிங்கிறத ஆன்சரா வச்சு என்ன வரும்? இதுக்கு இங்க என்ன பண்ணலாம்? When when does he play cricket in his school daily? சரியா? இப்போ ஒரு present tense, simple ப்ரெசன்ட்லே play கிரிக்கெட்டுங்கிறத வச்சு எழுதியிருக்கேன். அதே மாதிரி என்ன ஒன்று பார்ப்போம், என்ன ஒரு என்ன ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். இப்போ பாருங்க, இப்போ you played cricket, you played cricket well. இது என்ன form? Past tense, simple past. இந்த பிளேடுங்கிறது எப்படி பிரியும்? Did plus play. Rule படி சப்ஜெக்ட் எங்க வரணும்? இங்க வரணும். இது எப்படி எழுதிக்கணும்? முதல்லலாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், ப்ராக்டிஸ் வேண்டி இப்படி எழுதிடுங்க. அவன் did you did you play cricket well? நீ கிரிக்கெட் நன்றாக விளையாடினாயா? Yes or no? இனி நல்லா பாருங்க, இதை ஒரு ஆன்சராக வச்சு எடுக்கலாம். இதை ஒரு ஆன்சராக வெளியே கொண்டு வந்து எடுக்கலாம். என்ன எழுதலாம்? என்ன கொண்டு வரலாம்? இதுக்குன்னா வாட். இதுக்கு இங்கே என்ன பண்ணணும்? வாட். அதை அப்படியே எழுதணும். What did you play well?
ஆன்சர் என்ன வரும்? கிரிக்கெட். அதே மாதிரி இது ஆன்சராக வச்சிடணும். இந்த மெத்தடெல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இதான் நிறைய எக்ஸாம்பிள் தரேன். வெல் வெல்லுன்னா அங்கே என்ன ஆன்சர் இது பண்ணணும்? நன்றாக. எப்படி விளையாடணும்? நன்றாக விளையாடணும். அப்ப இங்க என்ன பண்ணணும்? How how did you play cricket? நீ எப்படி கிரிக்கெட் விளையாடினாய்? வெல். சரியா? இப்போ அதே மாதிரி இதை ஃபியூச்சர் டென்ஸ் இருக்கணும். You will play cricket well. என்ன வரும்? Will will பிளேன்னு வருது. ரெண்டு வேர்டா இருக்கு. இது மெயின், இது ஆக்சிலரி. அப்போ இதுக்கு இடையில தானே வரணும் சப்ஜெக்ட். அப்போ எப்படி எழுதணும்? Will you play cricket well? நீ நன்றாக கிரிக்கெட் விளையாடுவா விளையாடுவாயா? நீ நன்றாக கிரிக்கெட் விளையாடுவாயா? அதுக்கு ஆன்சர் என்ன? Yes or no. எப்பவுமே எஸ் ஆர் நோ டைப்ல இருந்து தான் கீழே கொஸ்டின் இருக்கும். இப்போ இது இது ஆன்சர் எடுத்து என்ன வருங்க? What what போடுங்க. What will you play well? நீ எது நன்றாக விளையாடுவாய்? கிரிக்கெட். அதே மாதிரி இதுக்கு ஆன்சர் எப்படி வரணும்? How how will you play cricket? Answer well. Suppose in your school ground இருந்தேன்னா என்ன ஒரு answer? Where will you play? சரியா? அதே மாதிரி நான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. அதாவது பெர்ஃபெக்ட் டென்ஸ்ல இருந்து இப்போ இதே மாதிரி நீங்க கண்டினியூஸ் டென்ஸ்ல இருந்து ஒரு சென்டென்ஸ் சொன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதே இதை you are playing cricket in your school daily. அப்போ எப்படி மாறி வரும்? Are you playing cricket in your school daily? அதே மாதிரி where are you playing? சரியா? வெல்லுன்னா how are you playing? இதே மாதிரி அதே மாதிரி he was playing cricket in his school. அப்ப என்ன வரும்? Was he playing cricket?
வார்த்தை இருக்குதா? Was he playing cricket? He was playing கிரிக்கெட்னா அதாவது பாஸ்ட் கண்டினியூஸ். சரியா? அப்ப என்ன வரும்? Was he playing cricket? பார்த்துக்கணும். He was playing cricket. இங்க என்ன வரும்? Was he playing cricket? என்ன வரும்? What was he playing? இதுக்கு ஆன்சர் என்னது? கிரிக்கெட். ஆக இதே மாதிரி தான், இதே மாதிரி நீங்கள் எல்லா கட்டத்திலையும் கொடுத்துருக்கக்கூடிய வாக்கியங்களை முதல்ல நான் சின்ன சின்ன வாக்கியங்களை எப்படி கேள்வி வாக்கியமாக மாற்றணும்னு சொன்னேன். அதே மாதிரி நீங்கள் எல்லா கொஞ்சம் பெரிய வாக்கியங்களையும் கொண்டு சொன்னோம். இதே மாதிரி தான் கொஸ்டின் எடுக்கிறது, எப்படி கொஸ்டின் ஃபார்ம் பண்ணுங்கிறது நீங்கள் simple present, simple past, simple future நம்ம பார்த்தோம். சரியா? அதே மாதிரி present continuous, past continuous, future continuous எல்லா கட்டத்துக்கும் நீங்கள் எழுதி வச்சிருக்க சென்டென்ஸை தயவு செய்து ஒவ்வொரு சென்டென்ஸாக எழுதி பாருங்க. அந்த ஒவ்வொரு சென்டென்ஸும் எழுதும்போது உங்களுக்கு நிறைய ஆன்சர் கிடைக்கும். இங்கே பாருங்க, will you play, will you come, will you learn, will you go. மாற்றலாமா? ஒரு பேட்டர்ன் தான். அதே மாதிரி what will you play, இப்போ பாருங்க, what will you study, சரிங்களா? What will you say, what will you learn, இந்த மாதிரி. இப்போ பாருங்க, how will you, எப்படி விளையாடுவா, how will you go, how will you learn. அதாவது உங்கள் கையில் கீ இருக்குது, அந்த கீயை வச்சு போட்டு போட்டு பார்க்கணும். செல்ஃப் லேர்னிங் கோர்ஸ் தான் இது, வேறு ஒன்றுமே கிடையாது. அதனால் நல்லா படிச்சு பாருங்க. நான் என்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. இதே தான் இதே தான் இதே சென்டென்ஸ் அது எப்படி எப்படி மாறி வருதுங்கிறது தெரிஞ்சால் அப்புறம் எல்லா சென்டென்ஸும் எல்லாமே நமக்கு எழுத தெரியும். He has played well. இதுக்கு எப்படி கொஸ்டின் பண்ணும்? Has he played well? Present perfect. எப்படி இங்க என்ன வரும்? இப்ப இதை வச்சு எடுத்தா what has he done, அவன் என்ன செய்திருக்கான்? விளையாடி இருக்கான். அதே மாதிரி இதை வச்சு எடுத்தா என்ன வரும்? How has he played?
எப்படி? நன்றாக. ஆக ஒவ்வொரு கட்டத்துக்கும் இருக்க வாக்கியங்களுக்கும் ஒவ்வொரு விஷயம் கொடுத்துருக்கேன். இதை பிடிஎஃப்லேயும் கொடுத்துருக்கேன். தயவு செய்து அந்த பிடிஎஃப்லேயும் இருக்கும். நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா உங்களுக்கு அருமையாக புரியறதுக்கு செய்யுங்க. இதே மாதிரி நீங்கள் என்ன செய்றீங்கன்னா கொஞ்சம் நீண்ட வாக்கியங்கள் எழுதி பாருங்க. அந்த நீண்ட வாக்கியங்கள் மேக்சிமம் நம்ம படிச்சிருக்கோம்ல, எஸ்வி எம்பி டிஆர் இந்த மாதிரி நீளமாக இருக்கக்கூடியது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் எழுதலாம், இங்க பாருங்க, The government is introducing many schemes for the poor people in India every year. எவ்வளோ நீளமாக இருக்கு. The government is introducing many schemes for the poor people in, for the poor poor in India every year. அப்போ அதை எழுதும்போது என்ன வரும்? நீளமாக வரும். Is the government introducing many